என்ன அழகா இருக்கு பரலோகம்னா எனக்கு பார்க்கறதுக்கே இவ்வளோ அழகா இருக்கு. ஆண்டவர் என்னை ஆவியிலேயே இங்கே கூட்டிட்டு வந்திருக்காரு. எப்படி இருக்குன்னு தெரியலையே, இங்கே யாரெல்லாம் நான் பார்ப்பேன்னு தெரியலையே. அல்லேலூயா. யாரை பார்ப்பேன், எப்படி பார்ப்பேன்? யோவானை பார்ப்பனா, மோசையை பார்ப்பனா, தாவீதை பார்ப்பனா, நகோமியக்காவை பார்ப்பனா, ரூத்தக்காவை பார்ப்பனா, யாரை பார்ப்பேன்னு தெரியலையே. எனக்கு குடிச்சு கொஞ்ச நேரத்தில் நான் பார்த்துட்டு போகணுமே, இங்கே இருக்க முடியாதே. அப்படியாவது பார்ப்போம். ஐயா
என்னங்க என் பேரை விட்டுட்டீங்களே, எல்லாத்தையும் பேர் சொன்னீங்களே, என் பேரை விட்டுட்டீங்களே.
உங்க பேருங்களா? உங்க பேருங்க?
என் பேர் தெரியாதா? நான் தான் மியூசிக்கோட இருக்கேன் இல்லையா பியானோல.
ஆஹா, தாவீதே.
ஆமா,
ஆஹா, நான் அதிகமா சங்கீதம் தாங்க எங்க சர்ச்சிலேயே கொடுக்குறேன். உங்களை போய் நான் மறந்துட்டேனே, உங்களை போய் நான் மறந்துட்டேனே. நீங்க தான் தாவீதா? அப்ப ஒரு பாருங்க,
என்ன பிரயோஜனம், என் பேரை விட்டுட்டீங்களே.
எப்படி நீங்க இங்க இருக்கிறீங்களே. இப்ப பாருங்க, உலகத்துல பாருங்க, நம்ம பாடல் பக்தன் பெர்க்மான்ஸ் ஐயா உங்களை குறிச்சு ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டை உங்க மத்தியில நாங்க பாட்டோமா?
பாடுங்களேன்.
கொஞ்ச காலம் இந்த பூமியிலே இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய் தனான தனனா தனானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா. சங்கீதக்காரன் தாவீதை காண்பேன், பாடச் சொல்லி கேட்பேன். சங்கீதக்காரன் தாவீதை காண்பேன், பாடச் சொல்லி கேட்பேன். சேர்ந்து பாடிடுவே, அங்கு நடனம் ஆடிடுவே. நான் சேர்ந்து பாடிடுவே, அங்கு நடனம் ஆடிடுவே. தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா. ஐயா தாவீதையா, என்ன ஒரு சந்தோஷம்! உங்களை பார்த்தாலே ஒரு சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
உங்க துக்கம் சந்தோஷமாயிரு வேதம் சொல்லுது. உங்களை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம். இந்த பரலோகத்தை நீங்க எப்படி இருக்கிறீங்க?
மிகுந்த சந்தோஷத்துடனே கர்த்தரை நான் எப்பொழுதும் துதித்து கொண்டே இருப்பேன். ஏன்னா அவர் என்னுடைய மேய்ப்பரா இருக்கிறார் இல்லையா? அதனால நான் எப்பொழுதும் அவர் நான் துதித்து கொண்டே இருப்பேன். என்னுடைய வசனத்தை நீங்க, என்னோட சங்கீதத்தை நீங்க பாடியிருப்பீங்க இல்லையா? கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை, சொல்லுங்களேன், கேட்கலையே, புல்லுள்ள இடங்களில் வைத்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை என்ன கொண்டு போய் விடுகிறார்? எப்படி கொண்டு போய் விடுகிறார் சொல்லுங்க? ஓட்டி கொண்டு போய் விடுகிறார். ஹல்லேலூயா. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நான் அவரை பாடி பாடி அவருடைய நாமத்தை நான் என்ன செஞ்சுட்டு இருப்பேன், துதிச்சுட்டே இருப்பேன். இன்னும் பலவிதமான பரிசுத்தவான்கள் எல்லாத்தையும் நீங்க பார்க்க போறீங்க. ஒவ்வொருத்தரா போய் பார்த்துட்டு வாங்க.
ஹல்லேலூயா. பரலோகத்து என்ட்ரிலேயே நமக்கு ஒரு பயங்கரமான வரவேற்புப்பா தாவீது. சரி, உள்ள போவோமே. ஆஹா, இங்கன்னா மினு மினுன்னு இருக்குப்பா. பைபிள்ல படிச்ச ரோடோ தங்கத்திலேயே ரோடு போட்டிருப்பாங்கன்னு சொல்லுது, அந்த ரோடு தானே அது? ஆஹா, கீழே ஒரு குண்டுமணி கூட வாங்க முடியல, அதனால எவ்வளோ பிரச்சனைப்பா. இங்கே தங்கத்திலேயே ரோடு போட்டிருக்காங்க. எதுக்கு மற்ற பரிசுத்தவான்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ரோட்ல ஃபர்ஸ்ட் நான் நடந்துடுறேன். ஆஹா, நடந்து போகும்போது இதில் கொஞ்சம் லைட்டாக வெட்டி எடுத்துக்கிட்டு தான் போகணும், விடக்கூடாது. ஆஹா, அங்கே யாரோ ரெண்டு பேர் தெரியுறாங்களே, அது சகோதரிகளா தெரியல, யாருன்னு தெரியலையே. அக்கா, உங்க பேரு? ஆஹா, ரூத்து புத்தகமா இங்க வந்துட்டாங்களா? அங்கேயும் நல்லா இருந்தாங்க, ஆனா இங்கேயும் வந்து நல்லா தான் இருக்காங்க மாதிரி தெரியுது. இங்க வந்து எப்படி இருக்கிறீங்க பரலோகத்துல? ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? கீழே இருந்ததை விட ரொம்ப சந்தோஷம். ஆஹா, என்ன சந்தோஷம்! பரலோகமானே சந்தோஷம் தாயா. ஒரு பாவி மனம் திரும்புதல் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்குன்னு சொல்லி வசனம் சொன்னது போலயே ரூத்தாக்கா சந்தோஷமா இருக்காங்க. உங்க மாமியாரு எங்க இருக்காங்க?
அவங்களும் ரொம்ப சந்தோஷமா இங்க பக்கத்துல என் கூட தான் இருக்கு.
பக்கத்திலே தான் இருக்காங்களா? அந்த அக்கா பேர் நகோமி அம்மாவா? ஐயோ, உங்க பேரு?
ஆமா. நகோமி.
ஆஹா, என்ன பூமியிலையும் ஒரு ஒற்றுமையா இருந்தீங்க மாமியார் மருமகனு, பரலோகத்திலையும் ஒரு ஒற்றுமையா இருக்கு. அங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு கிடக்குதுங்க. வார வாரம் சர்ச்சுக்கு வருது மருமக வெள்ளை அங்கி போட்டு வருது, மாமியாரும் வெள்ளை துணியை போட்டு வருது, அந்நிய பாஷையில பேசுது, என்னென்னமோ பண்ணுது. வீட்டுக்கு போனா ரெண்டும் கீரியும் பாம்பு மாதிரியே இருக்குது. இங்கேயும் உங்க ஒற்றுமை, உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அல்லேலூயா. உங்களை பார்த்ததுல மிகுந்த சந்தோஷமா இருக்கு. ஆண்டவர் பாருங்க, உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
சந்தோஷமா இருக்குது. நாங்களும் சந்தோஷமா இருக்கோம்.
ரைட்டு. திருப்பி தாவீதுனே நான் பார்த்துட்டு தான் போகணும் கடைசியில. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம். என்ன பரலோகத்துல இன்னும் நிறைய பேரை கணக்கு எடுத்தோம்னா எல்லாருக்கிட்டையும் பேட்டி எடுக்கிறதுக்கு டைமே கிடையாது. என்னைய விட்டதே பெரிய ஒரு கிருபை. ஆவியில ஆண்டவர் என்னை அனுப்புனதுக்காக பெரிய கிருபை. திருப்பியும் தாவீது நான் ஒரு என்று போட்டு தான் போகணும். ஐயா, இந்த தங்கத்திலேயே ரோடு போட்டிருக்காங்களே,
வாங்க, எல்லாத்தையும் பாத்தீங்களா? உங்க பூலோகத்துல ரோடு போட்டிருக்காங்க பாத்தீங்களா?
ஐயோ அந்த ரோடெல்லாம் ரொம்ப டேமேஜுங்க.
ரொம்ப நல்லா இருக்கும்.
அதுல வந்து அப்படியே பேப்பர் மாதிரியே தான் நாங்க போடுவோம். அப்பதான் எங்களுக்கு கமிஷன் ஜாஸ்தி கிடைக்கும்.
ஆமா ஆமா, அதுக்காக தானே அந்த மாதிரி பண்றது எல்லாமே.
அப்படின்னா ரொம்ப திக்கா போட்டா அப்புறம் ட்ரெண்ட் விடும்போது வருஷ கணக்கில் விட முடியாது இல்லைங்களா?
ஆமா.
அதனால தான் அப்படி போடுறோம். இங்க தங்கத்திலே போட்டிருக்கீங்களே. இப்ப நான் போகும்போது உங்கள்ட்ட கொஞ்சம் கேட்கலான் இருக்கேன்.
சொல்லுங்க.
கீழே வந்து பூமியில பாத்தீங்கன்னா மாசம் மாசம் தங்க விலை அதிகமாயிட்டே இருக்கு. இந்த தங்கத்தை கொஞ்சம் வெட்டி எடுத்துட்டு போலாமா?
சரி. அது சரி. ஆசை யாரையும் விட்டுச்சு?
அதான் ஒரு நேரத்துல தான் நம்ம மனுஷன் தானே, மாமிசத்துல தானே நம்ம கொஞ்சம் லைட்டா வருமே.
விடலையே. ஆஹா. ஆ.
ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்தாலும் கொஞ்சம் மாமிசங்கிறது லைட்டா வரும்.
ஆ. ஆ.
அதை வந்து நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஆண்டவரே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு.
அது சரி. ஆ.
அப்படியா? இப்ப நான் திருப்பி இந்த பரலோகத்துக்கு நான் வரணும்னா என்ன பண்ணணும்?
ஆ. என்ன பண்ணணும்? ஆண்டவரை தான் என்ன செஞ்சணும்? தேடணும். முதலாவது தேவனுடைய வசனம் என்ன சொல்லியிருக்குது? முதலாவது கேட்கலையே, ஆத்மாக்களோட சத்தம் என்ன பத்தலையே.
தேவனுடைய ராஜ்யத்தை, தேவனுடைய ராஜ்யத்தையும்
தேவனுடைய ராஜ்யத்தையும் அப்புறம் கேக்குதுங்களா?
கேக்குதுங்க, கேட்டுச்சுங்க.
கேட்டுச்சுங்களா? இந்த காதுல கேட்டுச்சா?
இந்த காதுல கேட்டுச்சு, ஆனா இந்த காதுல விட்டுருவோம்.
அது சரி. எப்பவுமே இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுறதுதானே நமக்கு பழக்கம்.
ஆமா,
அப்படி இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? இந்த காதுல வந்த உடனே எப்படி வரும்? முதலாவது
தேவனுடைய ராஜ்யத்தையும்
தேவனுடைய ராஜ்யத்தை, தேவனுடைய ராஜ்யத்தையும், தேவனுடைய ராஜ்யத்தையும்
என்ன சத்தமா? யாருடைய ராஜ்யத்தையும்? ராஜ்யத்தையும்
நீதியையும்
நீதியையும்.
அவருடைய நீதியும் தேடுங்க. வந்த உடனே டப்புனு மூடி வச்சிட்டோம்.
ஓகே, நான் கட்டாயம் கட்டாயம் தேடுறேன்.
அப்பதான் அந்த சைடு போகாது.
தேடினா தான் நான் இங்க வர முடியுங்கிறது நானும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா, தேடுங்க. கர்த்தர் கண்டிப்பா.
எனக்கு இந்த தங்க ரோடெல்லாம் வேண்டாம், கர்த்தருக்குள்ள நான் உண்மையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். திருப்பியும் இந்த ராஜ்யத்துல நியாய தீர்ப்பு நாள்ல நான் இங்க வந்து சேரணும்னு சொல்லி உங்களை பார்த்ததுக்காக மிக்க நன்றி.
Thank you. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.